ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிரான போராட்டம் 95வது நாளை எட்டியுள்ள நிலையில் புதுக்கோட்டையில் தற்போது பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. நெடுவாசல் சுற்றுவட்டார மக்கள் ஆயிரக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இது குறித்து போராட்ட களத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் அருணிடம் கேட்கலாம். வணக்கம் அருண், புதுக்கோட்டையில் தற்போது நடைபெற்று வரும் இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் எத்தனை கிராம மக்கள் இதில் கலந்திருக்காங்க? இந்த குழுவினரோட அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி தகவல் சொல்லுங்க.
நிச்சயமாக சிவா, இரண்டாம் கட்டமாக 95வது நாளாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக நெடுவாசல் மக்கள், அதனை சுற்றியுள்ள மக்கள் தொடர் போராட்டங்களை ஈடுபட்டு இருக்காங்க.
அந்த அரசை வலியுறுத்துவதற்காக, இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதற்காக, இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் தருவதற்காக நாங்கள் ஒன்றுபட்டு இருக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான போராட்டங்களை முன்வைத்து எங்களுடைய போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எங்கள் கோரிக்கைகளை இருந்து பின்வாங்கவில்லை. இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட பிரச்சனை, இந்த ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய பிரச்சனை.
இதற்கு முன்னதாக 22 நாட்கள் முதல் கட்டமாக ஒரு போராட்டத்தை மேற்கொண்டார்கள். இதில் அதிகபட்சமான ஒரு பெருந்த ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
எனவே நீங்கள் அந்த சட்டமன்றத்திலே சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக கூடியிருக்கிறோம்.
தினம் தினம் ஒரு வகையான ஒரு போராட்டங்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது.
நிச்சயமாக தீர்மானம் நிறைவேற்றும் வரை இந்த போராட்டம் ஓயாது.
மத்திய மாநில அமைச்சர்கள் இங்கு ஹைட்ரோ கார்பன் திட்டம் செயல்படுத்தப்பட மாட்டாது என ஒரு உறுதிபூர்வமான வாய்மொழி உத்தரவு கொடுத்தபடி அவருடைய போராட்டம் 22 நாள் போராட்டமானது கைவிடப்பட்டது.
அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதன் பிறகு இந்த வாய்மொழி உத்தரவின் பிறகு அதுக்கு மத்திய அரசு உடனடியாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு கையொப்பம் இட்டுவிட்டது.
வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியவர்கள், பாசத்திற்குரிய சகோதரிகள், அன்பிற்குரிய இளைஞர்கள்,
அதனைத் தொடர்ந்து மிகப்பெரிய அளவிலான போராட்டம் வெடித்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இந்த இரண்டாம் கட்ட போராட்டமானது
நம்ம இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்
95 நாட்களை கடந்து தற்போது சென்று கொண்டிருக்கிறது.
உயர் நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்று
இன்று 95வது நாளான அன்று இன்று நெடுவாசல் மக்கள் மட்டுமல்லாமல் நல்லண்டால் கொள்ளை உள்ளிட்ட அந்த சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் வந்து இன்று பெருந்திரு ஆர்ப்பாட்டத்திற்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது.
சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவில வைத்து எந்த
இந்த பெருந்திரு ஆர்ப்பாட்டம் புதுக்கோட்டையில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஆர்ப்பாட்டம் முற்று பெற வேண்டும் என்று உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தடி ஐயனார் கோயில் முன்பாக தற்போது இந்த மைதானத்தில் தற்போது இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு காவல்துறை அனுமதியானது மறுக்கப்பட்டது.
அடுத்ததாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கவிதை பித்தன் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள்.
அதனை அடுத்து நேற்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தற்போது இதற்கான உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டு அதன் பிறகு தற்போது இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த பகுதி மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் ஆளும் கட்சியை தவிர்த்து மற்ற இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தற்போது கலந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. மேடைகளில் அனைத்து கட்சியை சேர்ந்தவர்கள் தற்போது இந்த போராட்டத்திற்கு கண்டனம் தெரிவித்து தற்போது ஹைட்ரோ கார்பனுக்கு எதிரான தொடர்ந்து முழக்கம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியுது.
மிகுந்த எழுச்சியோடு உழவர் பெருமக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும்
ஏறக்குறைய வந்து இரண்டு புறமும் பார்க்க முடிகிறது.
நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்கவும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த எழுச்சி மிகுந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர், அரசியல் பண்பாளர் அருமை அண்ணன் புஷ்பராஜ் அவர்களே,
தற்போதுதான் இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தொடங்கியிருக்கிறது. ஏறக்குறைய 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தற்போது இதில் கலந்து கொண்டு ஹைட்ரோ கார்பனுக்கு எதிரான எங்களுக்கான பிரச்சனைகளை குறித்து தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஏறக்குறைய வந்து 3000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த போராட்டம் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை இந்த பகுதியில் செயல்படுத்தக்கூடாது, இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் தான் முன்வைத்து இந்த போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பொறுப்புணர்வோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற போராட்ட குழுவை சார்ந்த அனைத்து கட்சிகளின் பெரியோர்களே,
இதில் அனைத்து கட்சிகளை சேர்ந்தவரும் தற்போது பங்கேற்று அவருடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள்.
நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, அரசியல் அமைப்புகளின் தலைவர் பெருமக்களே, விவசாயிகள் அமைப்பின் நிர்வாகிகள் பெருமக்களே,
இந்த போராட்டத்தினுடைய உச்சமாகத்தான் இருக்கும் என எதிர்பார்க்கக்கூடியது. உடனடியாக மத்திய அரசு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என அறிவிக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறும் என்பதை எடுத்து காட்டுகிற வகையில் நம்முடைய தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சதிகொண்ட அய்யனார் திடலில் சரித்திர சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, இளைஞர்களே, அனைவருக்கும் பணிவார்ந்த தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த போராட்டத்தின் உச்சமாக அடுத்த கட்டமாக இந்த வெற்றி பெறவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் பல கட்டங்களை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே பெண்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். அம்மா வணக்கம். இப்போ இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்காக இப்போ வந்து போராடிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ இது எதற்கான ஒரு போராட்டமாக இருக்கு சொல்லுங்க.
என்ன சொல்லணும்,
முன்னாள் அமைச்சர், திருமயம் சட்டமன்ற உறுப்பினர்
இப்போ போராட்டம் வந்து 95 நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ இன்னைக்கு என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, நாளை என்ன செய்ய இருக்கீங்கம்மா?
மதிப்பிற்குரிய அண்ணன் ரகுபதி அவர்கள் இங்கே குறிப்பிட்டதை போல
நாங்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ஏற்று 95வது நாள் போராட்டம் பண்ணிக்கிருக்கிறோம்.
திடீரென்று மாவட்ட தலைநகரத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த போராட்ட குழுவினர் முடிவெடுக்கவில்லை.
இன்னைக்கு இப்போ எங்கள் சுற்று வட்டாரம் எல்லாம் ஒரு 70 கிராமம் சேர்ந்து இந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிருக்கிறோம். இப்போ இதுக்கு நல்லபடியாக முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள்ட்ட இருந்து எங்களுக்கு நல்ல அரசாங்க பூர்வமாக இந்த திட்டத்தை ரத்து செய்கிறோம்னு எங்களுக்கு திட்டம் வந்து கையெழுத்து போட்டு வந்தால் தான் இந்த திட்டத்தை நாங்கள் கைவிடுவோம்.
தொடர்ந்து போராட்டங்கள் நெடுவாசலாக இருந்தாலும், துள்ளான் விடுதியாக இருந்தாலும், வடகாடு, கோட்டைக்காடு, வானக்கன் காடாக இருந்தாலும், கருக்காக்குறிச்சியிலிருந்து கள்ளிக்கொள்ளையிலிருந்து
இல்லைன்னா எங்கள் போராட்டம் தொடரும்.
இப்போ 95 நாள் போராட்டம் பண்ணிட்டீங்க அப்படின்றப்போ திரும்ப வந்து இப்போ மத்திய அரசு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நல்லாண்டான் கொள்ளை வரை அதை சுற்றி இருக்கிற கிராமப்புறத்து விவசாயிகள் பெருமக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு
ஏற்கனவே உங்களுக்கு வந்து உறுதிபூர்வமாக சொல்லியிருந்தாங்க, அதன் பிறகு கையொப்பம் இட்டுட்டாங்க அப்படின்றப்போ இந்த போராட்டத்தில் இந்த 95 நாள் யார் யார் உங்களை பார்த்துருக்கா, யாராவது வந்திருக்காங்களா?
இந்த உரிமை போராட்டத்தை பல்வேறு வடிவங்களிலே
எங்களை இதுவரை யாரும் வந்து பார்க்கல. இப்போ ஒரு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே தாசில்தார் வந்து பார்த்து ஏன் முதலமைச்சரை போய் பாருங்க, இந்த திட்டத்தை ரத்து விடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
நடத்தி காட்டியும் கூட, எங்களை வாழ விடுங்கள் என்று கெஞ்சி மன்றாடி கேட்டது கூட, நாங்கள் நடத்துகின்ற இந்த உரிமை போராட்டத்திலே நியாயம் இருக்கிறது என்பதை மத்திய மாநில அரசுகளுக்கு உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தியும் கூட
நாங்கள் முதலமைச்சரெல்லாம் பார்க்க முடியாது, முதலமைச்சர் வேணா எங்களை வந்து பார்க்கட்டு இந்த திட்டத்தை ரத்து செய்யட்டும். ரத்து செய்கிற வரையும் நாங்கள் இந்த திட்டத்தை விட மாட்டோம். போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று தான் இருக்கும். உடனடியாக மத்திய அரசு போட்ட அந்த திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு எழுத்து பூர்வமாக ரத்து செய்யணும்.
கொஞ்சம் கூட அக்கறை காட்டாமல் அலட்சியப்படுத்தி எங்கள் வாழ்க்கையோடு விளையாடி கொண்டிருக்கிற மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கிற வகையில்தான்
தொடர்ந்து 95வது நாளாக இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் தற்போது புதுக்கோட்டையில் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இவ்வளவு பெரிய திடலில் இந்த திடல் கொள்ளாத அளவுக்கு தாய்மார்களும் பெரியவர்களும் கொழுத்து வெயிலிலே மூதாட்டிகள் கூட பல மணி நேரம் இங்கே நின்று அமர்ந்து இந்த போராட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இதற்கும் வந்து மத்திய அரசு வந்து செவிசாய்க்கவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் வந்து மாநிலம் தழுவிய அளவிலான ஒரு போராட்டமாக மாறிவிடும் என்பதுதான் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையாக இருக்கிறது. இதற்காக தான் அதை விட நம்ம மத்திய மாநில அரசுகளுக்கு இது கவனத்திற்கு வந்து கொண்டு செல்வதற்காக தான் தற்போது இந்த 100க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் தற்போது இந்த போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
யாரை பார்த்தாலும் ஒரு 2 நாட்களாக எங்களை ஒரு கேள்வி கேட்கிறார்கள்.
சிவா,
இந்த
அருண், அங்கே ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அந்த மைதானத்தில் திரண்டிருந்து அமைதியான வழியில் அந்த போராட்டத்தை தொடர்வதை பார்க்க முடிகிறது. இந்த போராட்டத்தில் தொடர்ந்து அரசு அதிகாரிகளோ இல்லை அதிகாரிகள் யாராவது வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறார்களா, இல்லை இந்த போராட்ட குழுவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பதிவு செய்யுங்க.
நான் சொல்லட்டுமா, உண்மையிலேயே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு அடிப்படையாக இருக்கிற,
நிச்சயமாக சிவா, கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 22 நாட்களுக்கு முன்பாக, அதாவது முதல் கட்டமாக வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்பாக 3 மாதத்துக்கு முன்பாக 22 நாள் தொடர்ந்து போராட்டமாக நடைபெற்றது.
இந்த போராட்டத்திற்கு காரணமாக இருக்கிற ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி என்று குறிப்பிட்டேன்.
அப்பொழுது வந்த அதிகாரிகள், அதாவது மாவட்ட ஆட்சியிலிருந்து, அதாவது வட்டாட்சியர் முதல் கொண்டு மாவட்ட ஆட்சியரிலிருந்து மாநில அமைச்சர்களிருந்து அதே போல மத்திய அமைச்சர்கள் என அனைவருமே வந்து அந்த பகுதி மக்களும் தினந்தோறும் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
வேண்டுமானால் துணை அமைப்பாளர்கள் என்று பொன் ராதாகிருஷ்ணனையும் எடப்பாடி பழனிசாமி நம்முடைய விஜயபாஸ்கரையும் போட்டுக் கொள்ளலாம் என்று அவர்கிட்ட குறிப்பிட்டேன்.
அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து அந்த பொதுமக்கள் வந்து செவி சாய்க்கவில்லை.
பாரத பிரதமர் மோடி
இறுதியில் ஹெச் ராஜா அவர்களும் அதே போல மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் தமிழகத்தினுடைய சேர்ந்த சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களும் வந்து இவருடைய மக்களோட பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
எங்கள் விவசாய பெருங்குடி மக்களுடைய கண்ணீர் போராட்டத்தை கவனம் செலுத்தி இருந்தால் மார்ச் 8ஆம் தேதி உத்தரவாதம் கொடுத்த மாநில மத்திய அமைச்சர்கள் அந்த உத்தரவாதத்திலே ஒரு சத்திய ஆவேசம் இருந்து அவர்களும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்கிற உணர்வு இருந்திருந்தால் இன்று 3 மாதங்களோ 4 மாதங்களோ சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ எங்களை சந்திக்க நீங்கள் வந்துதான் ஆக வேண்டும் என்கிற அந்த அச்சம் உங்களுக்கு இருந்திருக்குமே.
இந்த மக்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தை மூலமாக இங்கு வந்து நிச்சயமாக வந்து தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட மாட்டோம், மத்திய அரசும் இதற்காக செயல்படாது, இந்த திட்டம் நிச்சயமாக இந்த பகுதியில் வராது என மத்திய மாநில அமைச்சர்கள் வந்து உறுதி கொடுத்தார்கள். இந்த உறுதியின் அடிப்படையில் தற்காலிகமாக எங்களுடைய போராட்டத்தை வந்து நிறுத்துவதாக வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பின்படி தான் தற்போது போராட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது.
ஆனால் குறைந்தபட்சம் ஓட்டு பிச்சைக்கான சுயநலத்திற்காகவாவது எங்கள் மக்களுடைய உரிமை குரலை கருதி பார்த்திருப்பீர்கள்.
அதன் பிறகு அந்த மக்களிடம் வந்து கையொப்பமானது இடப்பட்டது. பெட்ரோலியத்துறை அமைச்சர் அவர்கள் அந்த போராட்டம் தற்காலிகம் நிறுத்தி வைக்கப்பட்ட பிறகு உடனடியாக ஒரு கையொப்பம் இட்டு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை இங்கே செயல்படுத்தப்பட போகிறது என ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை முன்வைத்தார்.
ஆனால் 8ஆம் தேதி வருகிறீர்கள், மாவட்ட நிர்வாகம் வருகிறது, அமைச்சர் வருகிறார்.
அதன் பிறகுதான் தற்போது தொடர்ந்து 95வது நாளாக இன்று வரை போராட்டமாக நடைபெற்று வருகிறது.
போராட்ட குழுவை, போராட்ட குழுவினரை, விவசாய பெருங்குடி மக்களை, தாய்மார்களை, மாணவர்களை, இளைஞர்களை பார்த்து நிச்சயமாக இந்த திட்டம் நடைமுறைக்கு வராது என்று உத்தரவாதம் வழங்குகிறார்கள்.
இந்த 95 நாட்களும் இந்த மக்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை வரை மத்திய அரசோ மாநில அரசோ என்ன பிரச்சனை, ஏன் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வரவில்லை.
அண்ணன் புஷ்பராஜ் அவர்கள் குறிப்பிட்டதை போல மிகுந்த கட்டுப்பாட்டோடு என்னதான் ஆவேசம், என்னதான் உணர்ச்சி பெருக்கு, கொந்தளிப்பு, குமுறல் நமக்குள்ளே இருந்தாலும் கூட அதை நமக்குள்ளே ஒரு வரையறைத்துக் கொண்டு வடிவமைத்துக் கொண்டு போராடுகிற அந்த கட்டுப்பாட்டு உணர்ச்சிருக்கிற காரணத்தால் நாங்கள் நம்பினோம்.
இன்று பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் செய்ய இருப்பதாக வந்து தகவல் வெளிவந்த நிலையில் 2 நாட்கள் முன்பாக மத்திய அமைச்சர்களும் மாநில அமைச்சர்களும் இந்த பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பேசி தீர்த்துக் கொள்ளலாம், வந்து முதலமைச்சரை பாருங்கள், வந்து பிரதமரை பாருங்கள் என அழைப்பு விடுவதாக தெரிவிக்கிறது. இனியும் நாங்கள் யாரையும் நம்பி காத்திருக்க போவதில்லை என தெரிவித்துதான் இந்த பகுதி மக்கள் தற்போது போராட்டங்களில் ஈடுபட்டு இருக்காங்க.
நீங்கள் வழக்கமாக கொடுக்கிற வாக்குறுதிகளை போல இந்த வாக்குறுதிகளை நம்பித்தான் இடையிலே சிறிது காலம் போராட்டத்தை இந்த போராட்ட குழுவினர் நிறுத்தி இருந்தார்கள்.
இதற்கும் காவல்துறை வந்து அனுமதியானது மறுக்கப்பட்டது. உயர்நீதிமன்றத்துக்கு சென்றுதான் தற்போது இந்த அனுமதி பெறப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியை சார்ந்தவர்கள் போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க, கேட்கலாம். சார், இப்போ 95 நாளாக போராட்டம் பண்ணீங்க அப்படின்ற 95 நாள் யாராவது வந்து உங்கள்கிட்ட பேசுனாங்களா அப்படின்னு சொல்லுங்க.
ஆனால் 15 நாட்கள் கூட ஆகவில்லை, 27ஆம் தேதியே அந்த நிறுவனங்களோடு இந்த திட்டத்திற்கான ஒப்பந்தத்திற்கு கையெழுத்து போடப்பட்டது என்று தெரிந்த பிறகுதான் நீர் பூத்த நெருப்பாக இருந்த இந்த அக்கினி குஞ்சு இன்றைக்கு எரிமலையாக வெடித்து குமுறி சிதற இருக்கிறது.
சமாதான முயற்சியில் ஈடுபட்டாங்க. கலெக்டரு, சப் கலெக்டர், அரசு துறையை சேர்ந்த சமாதான முயற்சியில் ஈடுபட்டாங்க. பேச்சுவார்த்தை அழைச்சாங்க. இது மாதிரி ஒரு பெரிய போராட்டத்துக்கு ரெடியாகிறத உணர்ந்து அதை தெரிய வந்து சமாதான முயற்சியில் ஈடுபட்டாங்க.
இந்த நெருப்பு வளருமானால், இந்த எரிமலையினுடைய அனல் கனல் பெருகுமானால் மிகுந்த பழுத்த அரசியல் பக்குவத்தோடு அண்ணன் புஷ்பராஜ் குறிப்பிட்டார்.
அதுக்கு வந்து யாரும் ஒத்து போகலை, அதை வந்து ஏற்றுக்கல, புறக்கணித்தோம். அதை தொடர்ந்து இது இரண்டாவது கட்ட போராட்டத்தில் நெடுவாசல்லையே பல்வேறு நூதன முறைகளில் போராடிக்கிருந்த நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு எழுச்சியாக மிகப்பெரிய, அதாவது 70, 80, 100 கிராம
இங்க இருக்கிற பெரியண்ணன் அரசு அவர்களோ, சிவமெய்யநாதன் அவர்களோ, செல்லப்பாண்டியன் அவர்களோ,
பெரியவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என திரண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
வருகை புரிந்திருக்கிற இந்த அமைப்பை சார்ந்த கூட்டமைப்பை சார்ந்த அரசியல் தலைவர்களோ, அவர் அனைவரும் சார்பாக அவர் பக்குவத்தோடு சொன்னார், உங்களை கெஞ்சி கேட்கிறோம்,
தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் இந்த முழு கிரவுண்டும் நிரம்பி வழியும் அப்படிங்கிறது நிச்சயம். மக்கள் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. கொடுத்த உத்தரவாதம் எதுவுமே நிறைவேற்றி தரவே இல்லை.
முறையாக கேட்கிறோம், சட்டத்துக்கு உட்பட்டு கேட்கிறோம் என்று கேட்டாரே, அந்த கேள்வியின் அணுகுமுறையிலே மாற்றத்தை உருவாக்கி விடாதீர்கள்
மக்கள் வந்து இந்த அரசுகள் மேலே அதிருப்தியிலையும் பயங்கர கோபத்திலையும் இருக்காங்க. அதோடைய வெளிப்பாடு தான் இந்த நீங்கள் பார்க்குற இந்த பெரிய கூட்டம்.
ஏற்கனவே வந்து உங்கள்கிட்ட உத்தரவாதமானது ஏற்கனவே கொடுக்கப்பட்டுச்சு.
என்று நான் மத்திய அரசையும் மாநில அரசையும்
அதன் பிறகு தற்போது வந்து கையொப்பம் இட்டிருக்காங்க.
அவருடைய முன்மொழிதலை வழிமொழிந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
அப்படின்றப்போ இப்போ நீங்க சொல்றதை ஏத்துக்கிறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்களா? இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் நினைக்கிறீங்களா?
அவர் கேட்டதை நான் அழுத்தம் கொடுத்து கேட்க விரும்புகிறேன்.
உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி?
வாய்வழி உத்தரவுகள் மட்டுமே கொடுத்துக்கிறாங்க.
சின்னப்பா பூங்காவிலே வழங்கப்பட்ட அனுமதி அல்லது நாங்கள் கேட்ட கோரிக்கை விண்ணப்பம் கரிகுண்டா இனார்களுக்கு மாற்றப்பட்டதற்கான காரணம் என்ன?
எந்த தீர்க்கமான, அழுத்தமான, ஸ்ட்ராங்கான எந்த ஒரு நிலைப்பாடும் அரசு எடுக்கலைங்கிறது மிகப்பெரிய அச்சுறுத்தலும் கவலையும் உருவாக்குது. இது வந்து எதிர்காலத்தில் இது திரும்ப வரலாம், ஏதோ ஒரு உருவத்தில் வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு ஆழமாக இருக்குது எங்கள்கிட்ட.
உங்களுக்கே தெரிகிறது. விவசாயிகள் அடிவயிற்றிலே கை வைத்த எவனும் அரசியலிலே மீண்டும் எழும்புவது கிடையாது.
இப்போ நீங்க உயர்நீதிமன்றத்தில் போய் இந்த கூட்டத்திற்கு வந்து பர்மிஷன் வாங்கிறீங்க, காவல்துறை என்ன சொல்றாங்க?
ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய எழுச்சி அது நம்முடைய பண்பாட்டு கலாச்சாரத்தினுடைய வெற்றி.
ஏன் வந்து அனுமதி மறுத்தாங்க? ஒரு அமைதியான போராட்டத்துக்கு ஏன் அனுமதி மறுத்தாங்க? ஏதாவது காரணங்கள் இருக்கா?
காரணங்கள் ஒன்றும் இல்லை. எங்களுடைய இப்போ தார்மீக அடிப்படையில் நியாயமான போகிறோம்.
ஆனால் எங்கள் வாழ்வாதாரத்திலேயே கை வைத்திருக்கிற உங்களுடைய இந்த போக்கு மத்திய மாநில அரசு மிக விரைவிலே குப்பை கூலிக்கு போக வேண்டிய நிலைமைக்கு ஆளாக வேண்டும்.
எங்களுடைய உரிமைக்காக இதுவரை நீங்கள் பார்த்துருக்கலாம், எந்தவித அசம்பாவிதமும் இன்றி எந்த எதிர்மறையான நிகழ்வுகளும் இல்லை. ரொம்ப பாசிட்டிவாக, அதாவது காந்திய வழியில், தார்மீக அடிப்படையில் நியாயமாக, உண்மையாக எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திக்கு வர்றோம்.
சூழ்நிலை உருவாகும்.
அது வந்து வியப்பாக இருக்குது.
தணிகை செல்வன் குறிப்பிடுவார், பொறுத்தவன் பொங்கும் போதும் புயல் மழை சீரும் போதும் பறித்தவன் ஆதிக்கத்தை பசித்தவன் எதிர்க்கும் போதும் சரித்திரம் திரும்பும் போதும் சமுத்திரம் குமுறும் போதும் மறித்தவன் நின்றதில்லை, மறுத்தவன் வென்றதில்லை என்று குறிப்பிடுவார்.
இந்த கொடுத்துருக்கணும், இந்த மாவட்ட நிர்வாகம் கொடுத்துருக்கணும், போலீஸ் அதிகாரிகள் வந்து இது அனுமதி கொடுத்துருக்கணும். ரொம்ப ஆச்சரியத்தை தந்துச்சு. வேறு வழி இல்லாமல் எல்லா மக்களும் அந்த உயர்மட்ட குழு எடுத்த முடிவு அடிப்படையில் எல்லா மக்களும் பிளான் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். அதனால் கோர்ட்டு போகிற சூழ்நிலை வந்துச்சு. அதன் அடிப்படையில் நல்ல முடிவு வந்துச்சு, நல்லபடியாக நடந்துக்கிருக்கு.
இன்றைக்கு சரித்திரம் திரும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த ஜன சமுத்திரம் குமுறி கொண்டிருக்கிறது.
ஆதரவுக்கு நன்றி. Thanks.
இங்கே உருவாக போகிற நெருப்பில் யாரும் சாம்பலாகாமல் தப்பிக்க வேண்டுமானால் எங்கள் ஜனநாயக போராட்டத்திற்கு மதிப்பளியுங்கள்.
நிச்சயமாக சிவா, நீ அவங்க சொல்வதை கேட்டிருப்பீர்கள். தொடர்ந்து வந்து இவங்களுடைய போராட்டமான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை முழுமையாக எங்கள் பகுதியில் செயல்படுத்த மாட்டோம். இந்த பகுதி முழுக்க வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அமைக்க வேண்டும்.
கண்ணீரும் கம்பளியமாக வந்து அமர்ந்திருக்கிற எங்கள் சகோதரிகளை, எங்கள் மூதாட்டிகளை, முதியோர்களை, பெரியோர்களை, விவசாய பெருங்குடி மக்களை நீங்கள் உண்ண உணவளிக்கிற இந்த உழவர் பெருமக்களுடைய கண்ணீரை துடைக்கிற முயற்சியில் மத்திய மாநில அரசு இறங்க வேண்டும்.
இந்த பகுதியில் இனிமேல் வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என ஒரு எழுத்துப்பூர்வமான அனுமதி கொடுத்தால் மட்டுமே எங்களுடைய போராட்டம் முடியும் என சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு உதாரணமாகத்தான் பார்க்கப்படுகிறது. 100 கிராமத்து மக்கள் ஒற்றுமையாக திரண்டு இன்று ஒரு மாபெரிய அளவிலான ஒரு போராட்டங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
சின்னப்பா பூங்காவிலே போட்டால் அங்கே வருகிற கூட்டம் தாங்காது என்றுதான் தடிகொண்ட ஐயனார் கோயிலுக்கு நீங்கள் அனுமதி வழங்கினீர்கள்.
இதற்கும் மத்திய மாநில அரசுகள் செவிசாய்க்கவில்லை என்றால் எங்களுடைய போராட்டமானது வேறு வடிவம் எடுக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்களுக்கே தெரிகிறது இது.
சிவா.